ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலம் தாகம் அடையான். மிக அருமையான வேத வசனம். இயேசு நமக்காக சொல்லுகிற இந்த வார்த்தையை நாம் கவனிக்கும்போது, இதை தியானிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு மனிதன் தேவனிடத்துல இருக்கும்போது அவன் பசியடையான், தாகமடையான் என்று இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் பசியும் தாகமும் ஒவ்வொரு நாளும் அது இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு திருப்திப்படுத்துவதற்காக நாம் அநேக ஆகாரங்களையும் தண்ணீரையும் நாம் பருகிறது போல ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்காக இயேசு கிறிஸ்து அப்பமாக மாறியிருக்கிறார். இந்த உலகத்துல உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு காரியம் நமக்கு அது இறைச்சியாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், அது எல்லாமே பலியாக மாறுகிறது. ஒரு மனிதன் உட்கொள்வதற்காக அப்பமாக சாப்பிடுவதற்கு அது பலியாக மாறுகிறது போல ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் உயிரோடு இருப்பதற்கு, ஜீவனுள்ளவர்களாக வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து நமக்காக ஜீவ பலியாக அவரை நமக்காக தந்தருளினார். அவர் அப்பமாக இருக்கிறார். அதை தான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அவர்களை நோக்கி ஜீவ அப்பம் நானே என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஒரு மனிதன் தன்னுடைய உணவுக்காக அநேக காரியங்களை பலியாக்கி உணவாக உட்கொண்டு ஜீவனம் செய்கிறார்களோ, அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து நமக்கு உணவாக தேவைப்படுகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் நாம் அவரை அப்பமாக ஏற்றுக்கொள்ளும் போது அது ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பலனடைய, உயிரோடு இருப்பதற்கு, ஜீவனோடு இருப்பதற்கு அது உதவியாக இருக்கிறது. அதை தான் இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பம் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை நாம் வாசித்தோம். அதுபோல ஒவ்வொரு நாளும் அவரை அப்பமாக நீங்கள் உட்கொள்வீர்கள் என்றால் அவரை போல நீங்கள் மாற முடியும், அவரை போல பரிசுத்தம் அடைய முடியும், அவரை போல அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்ய முடியும், அவரை போல நாம் ஜெபிக்க முடியும், அவரை போல நாம் ஊழியம் செய்ய முடியும். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை அப்பமாக உட்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அதை தான் இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்று எப்படி ஒரு மனிதன் உணவு இல்லாதபடிக்கு இருக்கும்போது அவன் மரித்து போய்விடுவான். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மரித்த ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அதனால்தான் ஒவ்வொரு நாளிலும் இயேசுவை நாம் அப்பமாக உட்கொள்ள வேண்டும். உட்கொள்ளும் போது அது ஜீவன் கொடுக்கிறதாக, நமக்கு பலன் கொடுக்கிறதாக, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்காக, அநேக தேவனுடைய ரகசியங்களை பெற்றுக்கொள்வதற்காக அவரை நீங்கள் அப்பமாக உட்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் அடைவீர்கள். அடுத்ததாக ஒருவன் தண்ணீர் இல்லாமல் இந்த உலகத்துல வாழ முடியாது. அதுபோல தேவன் நமக்கு தண்ணீராக மாறுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். இந்த உலகத்துல பார்க்கிறோம் என்றால் ஒவ்வொருவருக்கும் தாகங்கள், அநேக காரியங்களை குறித்து தாகங்கள், வேலையை குறித்து, மற்ற பொருளாதாரத்தை குறித்து, அநேக காரியங்களை குறித்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகம் இருக்கு. அதுபோல ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய ரகசியங்களும் தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு தாகம், அந்த தாகத்தை தேவன் நமக்கு தீர்க்கிறவராக இருக்கிறார். அந்த தாகம் எப்படி தீர்க்கப்படும் என்று வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை விசுவாசிக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய தாகங்கள் தீர்க்கப்பட வேண்டும். நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள், ஆண்டவரிடத்துல எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடத்துல விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் தாகம் அடையான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறது போல, நீங்கள் எல்லா காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் நீங்கள் அவரை விசுவாசியுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பலனடைய வேண்டும் என்றால் அவரை அப்பமாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரை உணவாக உட்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளிலும் தேவனை போல நீங்கள் மாறுவதற்கு அவர் சொல்லியிருக்கிறது போல ஜீவ அப்பம் நானே என்று சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து அவரை அப்பமாக உட்கொள்ள வேண்டும். அவரை போல மாற வேண்டும். அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக, அவரை போல ஜெபிக்கிற மனிதர்களாக, அவரை போல அற்புதங்களை செய்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவதற்கு இந்த இரண்டு காரியங்களையும் பசி அடையாதபடிக்கு, தாகம் இல்லாதபடிக்கு அவரை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்க. எங்கள் அன்பு தகப்பனே, இயேசு சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில பசியின்றி தாகமின்றி இருப்பதற்கு உம்மிடத்துல நாங்கள் எப்போதும் இருக்க, உம்முடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை ஆண்டவரே நீர் எங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஆவிக்குரிய பசி இல்லாதபடிக்கு, ஆவிக்குரிய தாகம் இல்லாதபடிக்கு நீர் அவர்களுடைய தாகத்தையும் பசியும் தீர்க்கிற தேவன் நீரே எங்களுக்கு ஜீவ அப்பமாக நீர் இந்த உலகத்திற்கு வந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே உம்மை பிதாவாகிய தேவன் உம்மை எங்களுக்காக தந்தருளி இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தீர் என்று யோவான் 3:16 சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஆண்டவரே நீர் எங்களுக்காக நீர் ஆண்டவரே பிதாவினிடத்திலிருந்து எங்களுக்காக கொடுக்கப்பட்ட அப்பமா இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தொடர்ந்து உம்மை விசுவாசித்து உம்மோடு கூட ஐக்கியமாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.